ஐயப்பன்தாங்கலில் பாஜக கொடிக்கம்பம் சாய்ப்பு, சமூக விரோதிகளை கண்டித்து பாஜகவினர் முழக்கமிட்டு காவல் நிலையத்தில் புகார். சென்னை போரூர் அருகே உள்ள ஐயப்பந்தாங்கல் ஊராட்சியில் ஏ.என்.இ ஏழுமலை சாலையில் மவுண்ட் பூந்தமல்லி சாலை சந்திக்கும் இடத்தில் அனைத்து கட்சி கொடி கம்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதில் பாஜகவினரும் தங்களது கட்சி கொடிக்கம்பம் அமைத்து கொடியேற்றி வந்தனர். இந்த நிலையில் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலை முன்னிட்டு சாலைகளில் இருந்த கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்டு விட்டன. தற்போது மக்களவை தேர்தல் முடிந்த பிறகு பல கட்சிகள் மீண்டும் அதே இடங்களில் கொடிக்கம்பங்கள் அமைத்துள்ளனர். ஜூன் 23ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சியின் கொடிக்கம்பம் ஏ.என். ஏழுமலை சாலையில் மவுண்ட் பூந்தமல்லி சாலை சந்திப்பில் மீண்டும் அதே இடத்தில் பாரதிய ஜனசங்க நிறுவனர் டாக்டர் சியாம பிரசாத் முகர்ஜி நினைவு தினத்தை முன்னிட்டு பாஜக கொடிக்கம்பத்துக்கு வர்ணம் பூசி புதிய கட்சி கொடி ஏற்றப்பட்டது. மறுநாள் ஜூன் 24ஆம் தேதி காலை கொடியேற்றி இருந்த பாஜக இரும்பு கொடி கம்பம் சாய்க்கப்பட்டிருந்தது. இது பற்றி அறிந்தவுடன் ஐயப்பந்தாங்கல் மண்டல் பாஜக தலைவர் வழக்கறிஞர் சதீஷ் தலைமையில் மண்டல் பொதுச் செயலாளர் இசக்கிதுரை முன்னிலையில் பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் சம்பவ இடத்திற்கு வந்து கொடிக்கம்பத்தை பார்வையிட்டனர். பாஜக கொடிக்கம்பத்தை சேதப்படுத்திய சமூக விரோதிகளை கைது செய்ய வலியுறுத்தி கொடிக்கம்பத்தின் அருகே நின்றபடி கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். அதன் பிறகு போரூர் SRMC காவல் நிலையத்தில் பாஜகவினர் புகார் அளித்தனர். புகார் அளித்ததை தொடர்ந்து காவல் உதவி ஆய்வாளர் விக்னேஷ் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டு விசாரித்தார். அதன் பிறகு பாஜகவினர் சாய்ந்து கிடந்த இரும்பு கொடி கம்பத்தை தாங்களாகவே நிமிர்த்தி சரி செய்தனர். இந்த சம்பவம் குறித்து போரூர் SRMC காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். சம்பவம் குறித்து ஐயப்பந்தாங்கல் மண்டல் பாஜக பொதுச் செயலாளர் இசக்கிதுரை செய்தியாளர்களிடம் கூறுகையில், நேற்றுதான் எங்களது பழைய கொடி கம்பத்தை வர்ணம் பூசி எங்களது பாரதிய ஜனசங்க நிறுவனர் டாக்டர் சியாம பிரசாத் முகர்ஜி நினைவு தினத்தை முன்னிட்டு அதே இடத்தில் கொடியேற்றினோம். இன்று காலை கொடிக்கம்பம் சாய்க்கப்பட்டுள்ளது. இது ஏதோ தானாக நடந்த சம்பவமாக தெரியவில்லை. வேண்டுமென்றே சில சமூக விரோதிகள் அந்த இடத்தில் பாஜக கொடிக்கம்பம் இருக்கக்கூடாது என்பதற்காக இப்படி செய்திருப்பார்கள் என்று எங்களுக்கு சந்தேகம் எழுகிறது. ஆகையால் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இந்த செயலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என தெரிவித்தார்.
செய். கைது செய், கைது செய், சமூக விரோதிகளை கைது செய். பாஜக கொடி கம்பத்தை சேதப்படுத்திய சமூக விரோதிகளை கைது செய், கைது செய். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாஜக கொடி கம்பத்தை இரவோடு இரவோட இரவாக சேதப்படுத்திய சமூக விரோதிகளை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாஜக கொடி கம்பத்தை சேதப்படுத்திய சமூக விரோதிகளை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். சமூக விரோதிகளை கைது செய்.
சாய்த்தவர்களை கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு. உடனே கைது செய்,
கைது செய், கைது செய். கொடிகம்பத்தை சாய்த்த துரோகியை கைது செய்.
கைது செய், கைது செய்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி கொடிக்கம்பத்தை சேதப்படுத்தியவர்களை கண்டிக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி கொடிக்கம்பத்தை சேதப்படுத்தியவர்களை கண்டிக்கின்றோம்.
பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி. பாரத் மாதா கி.
மாதா கி.
கைது செய்.
பாரத் மாதா கி. பாரத் மாதா கி.
கைது செய், கைது செய், போடுங்க.
ஐயா வணக்கம். சென்னை கிழக்கு மாவட்டம் ஐயப்பன்தாங்கல் மண்டல் பொதுச் செயலாளர் எஸ் இசக்கிதுரை பேசுறேன். நேற்று இரவு சில சமூக விரோதிகளால நமது ஐயப்பன்தாங்கல் மண்டலுக்கு உட்பட்ட ஆயில் மில் ரோட்ல உள்ள கொடிக்கம்பத்தை சாய்ச்சிருக்காங்க. அதை சாய்த்ததை கண்டித்து, வன்மையாக கண்டித்து நாங்க வந்து ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். இந்த கம்ப்ளைண்ட் மூலமா எங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதை நாங்க நம்புறோம். மேலும் இது சமூக விரோதிகளால் செயல்பட்டது மாதிரி தெரிகிறது. நேற்று சாம பிரதாப் முகர்ஜி அவருடைய நினைவு நாளை விட்டு நேற்று சாமி கும்பிட்டுட்டு கொடிக்கம்பத்தை பார்த்துட்டு வந்தோம். ஈவினிங் கரெக்டா இருந்தது. ஒரு 7 மணிக்கு நாங்க கொடிக்கம்பத்தை எல்லாருமே பார்த்தோம். ஒரு நைட்டு ஒரு 10 மணிக்கு மேல பார்க்கும்போது கொடிக்கம்பத்தை இழுத்து சாய்ச்சிருக்காங்க. இது வேணுமே செஞ்ச மாதிரி தெரியுது. இது சில சமூக விரோதிகள் திட்டம் போட்டு, அதாவது இந்த சென்னை கிழக்கு மாவட்டம் ஐயப்பன் தாங்கல் மண்டலத்துல பாரதிய ஜனதா கொடி எங்கேயும் பறக்கப்படாது என்ற நினைப்பில் செய்த மாதிரி எங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. வேற எந்த விதமான சந்தேகம் இல்லை. இதை நாங்க வந்து SRMG காவல் நிலையத்துல நாங்க வந்து ஒரு கம்ப்ளைண்டா கொடுத்திருக்கோம். இது மீது தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உடனடியாக ஒரு தீர்வு கொண்டு வந்தாரு ஐயா காவல் அதிகாரி அவர்களே வேண்டி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.